வார தொடக்கத்தில் தங்கம் விலை குறைந்துள்ளதால் நகைப்பிரியர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். ஜூலை மாதம் தொடங்கியது முதலே தங்கம் விலை ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வருகிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து எண்ணூற்று ஐந்து ரூபாய்க்கும் சவரன் ஐம்பத்து நான்காயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் எந்த மாற்றமுமின்றி நேற்று அதே விலைக்கு விற்பனையானது. இந்நிலையில் இன்று தங்கம் விலை மேலும் குறைந்துள்ளது. அந்த வகையில் சென்னையில் ஆபரண தங்கம் கிராமுக்கு இருபது ரூபாய் குறைந்து ஆறாயிரத்து எழுநூற்று எண்பத்து ஐந்து ரூபாய்க்கும் சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாய் குறைந்து ஐம்பத்து நான்காயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் வெள்ளி கிராமுக்கு முப்பது காசுகள் குறைந்து ஒரு கிராம் தொன்னூற்று ஒன்பது ரூபாய் எழுபது காசுக்கும் ஒரு கிலோ தொன்னூற்று ஒன்பதாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வீதிகள் ஆறு போல மாறி பயணிகளுடன் கார் அடித்து செல்லப்படும் இந்த காட்சி ஹைதராபாத்தில் படம் பிடிக்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை இரவு ஹைதராபாத்தின் முஷிராபாத் பகுதியில் கனமழை கொட்டியது. இதனால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இருசக்கர வாகனங்கள் மூழ்கும் அளவுக்கு தண்ணீர் சாலையில் சென்றது. அந்த நேரத்தில் காரில் நான்கு பேர் பயணம் செய்து கொண்டிருந்தனர். வெள்ளத்தின் வேகத்துக்கு தாக்குப்பிடிக்க முடியாத கார் பொம்மை போல அடித்து செல்லப்பட்டது.
பொறியியல் கலந்தாய்வு தொடர்பாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலையில் காணலாம்.
அதிலே வருகிற வேக்கன்சி இடஒதுக்கீடு, பொதுப்பிரிவிலே வருகிற காலி இடங்கள் எல்லாம் அதுவும் மெரிட் படி தான் ஒதுக்குவாங்க. பொதுப்பிரிவுன்னா ஒரு காலத்தில் என்ன பண்ணாங்க, நான் தான் படிக்கும்போது கூட ஓசின்னு பண்ணாங்க, அது கிடையாது. பொதுப்பிரிவு என்பது மதிப்பெண் அடிப்படையிலே வழங்கப்படுகிற ரேங்க். அந்த மதிப்பெண் அடிப்படையிலே வழங்கப்பட்டு அதிலே மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதுதான் பொதுப்பிரிவு. பொதுப்பிரிவுக்கு அடுத்து தான் நம்முடைய பிசி, எம்பிசி, எஸ்சி போன்ற இந்த இடஒதுக்கீட்டிலே நடக்கிற நடைபெறும். இந்த இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்தவரோட இந்த பொதுப்பிரிவில் சேராத மாணவர்கள் இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு அவர்கள் அந்த பொதுப்பிரிவுக்கு அனுப்பப்பட்டு அந்த இடங்கள் அந்தந்த பிரிவிலே காலியானதாக கருதப்படும். இதெல்லாம் மிகச் சிறப்பாக செய்வதற்கு நம்முடைய செயலர் அவர்களும் அதே போல் தொழிற்கல்வியினுடைய இயக்குனர் அவர்களும் இவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து தான் இந்த பணிகளிலே முழுமையாக ஈடுபடவிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அந்த பணிகள் சிறப்பாக செயல்படுத்தப்பட வேண்டும். அதற்கான எல்லா முயற்சிகளையும் இந்த அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. பொறியியல் கல்லூரிகளிலே இந்த அளவிற்கு இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மாணவர் சேர்க்கை உருவாக்கப்படும்.
கவுன்சிலிங் எப்போ வரைக்கும் நடக்குது சார்? First round.
கவுன்சிலிங் வந்து பதினொன்று ஒன்பது இருபத்தி நாலு வரல நடைபெறும். குறிப்பாக இந்த கவுன்சிலிங் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே துவங்கவிருக்கிறது. அதற்கடுத்து இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு பிரிவினருக்கு நடைபெறவிருக்கிறது.